இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிறப்பின் மகிழ்ச்சியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா கண்டமும் அவருடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறது. எல்லா சாலைகளிலேயும் சபைகளிலேயும் எல்லா வீடுகளிலேயும் தேவனுடைய பிறந்த நாளை நாம் மகிழ்ச்சியோடு கூட கொண்டாடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லா வீட்டுக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருப்பார், பல கிஃப்ட்டுங்களை கொடுப்பார் இல்லையா, நம்மை உற்சாகப்படுத்தியிருப்பாங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் வந்த பொழுதே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி, இந்த வருடம் கிறிஸ்மஸ் நம்முடைய குடும்பத்தில் ஆரம்பித்தது என்று சொல்லி அந்த மகிழ்ச்சியை நாம் இந்த உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது, ஏன் இந்த மகிழ்ச்சி என்று நாம கிறிஸ்தவர்களாகிய தேவ பிள்ளைகளாகிய நாம ஒரு முறை திரும்பி பார்ப்பது நமக்கு ரொம்ப அவசியமாய் இருக்கிறது இல்லையா? வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாகும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் இதுவரை மக்களிடத்திலே சமாதானம் இல்லையா, மக்களிடத்திலே சந்தோஷம் இல்லையா என்று ஒரு கேள்வி நமக்குள்ள வருகிறது. பாவத்துல என்றைக்கு மனிதன் அடிமைப்பட்டானோ அப்பொழுதே அவனிடத்தில் இருந்த உண்மையான சந்தோஷமும் உண்மையான சமாதானமும் பறிக்கப்பட்டது அல்லது விற்கப்பட்டது. அதை மீட்டு கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்த பொழுது மேய்ப்பர்களுக்கு முதலாவதாக தம்முடைய பிறப்பை அவர்களுக்கு அறிவிக்கிறார். பின்பு அவர்களை தேடி வந்த சாஸ்திரிகள், கடந்த வாரத்தில் நாம் செய்தியை கேட்டோம், சாஸ்திரிகள் அவருக்கு விலையேற பெற்ற பரிசுகளை கொடுத்து அவரை ஆராதித்தார்கள், துதித்தார்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். பின்பு அந்த தேசத்து மக்கள் எல்லாம் அவரை தேடி வந்து அவருடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள் என்று நாம வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். வேதத்தில் பலவிதமான படைப்புகள் கர்த்தரை அல்லது கர்த்தருடைய பிறப்பை கொண்டாடின பொழுது ஒரு குறிப்பிட்ட தேவனுடைய படைப்பானது கர்த்தரை பறைசாற்றுகிறதாய் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் கிறிஸ்மஸ், சப்போஸ் கிறிஸ்மஸ் என்று சொல்லுவார்கள். நீங்க டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸ் கொண்டாடுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பதாக நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் எல்லா வீடுகளிலேயும் இயேசு பிறந்து விட்டார் என்பதை முன்னறிவிப்பதற்காக, அதை வெளிப்படுத்துவதற்காக எல்லா வீடு வாசல்களிலேயும் அல்லது நிலைக்கால்களிலேயும் நட்சத்திரத்தை நட்சத்திரம் போன்ற ஒரு விளக்கை அமைப்பார்கள். அதை ஆங்கிலத்தில் ஸ்டார்ஸ் என்று சொல்லுவாங்க. எங்கெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் அது பொருத்தப்பட்டதோ பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இது கிறிஸ்தவர்களுடைய வீடு, இது கிறிஸ்து பிறந்த வீடு, இது மகிழ்ச்சியான வீடு என்று அவர்களுக்கு நற்சாட்சி சொல்லும்படியாக இந்த நட்சத்திரம் எல்லா வீடுகளிலும் அமைக்கப்பட்டது. காலப்போக்கில அது உலகம் முழுவதும் விஸ்தாரமாய் பரவி அது தேசங்கள் மேலும் சபைகள் மேலும் அல்ல எல்லா மக்கள் மேலும் அது இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்கிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளமாக மாறிவிட்டது. இந்த நட்சத்திரத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. இயேசுவின் பிறப்பிற்கும் இந்த நட்சத்திரத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன் இந்த நட்சத்திரத்தை குறித்து சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆதியாகம புத்தகத்திலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் என்கிற அந்த கடைசி புத்தகம் வரை நட்சத்திரம் ஒவ்வொரு பகுதியிலேயும் அது தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. நீங்கள் வேதத்தில் வாசித்தீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவனுடைய படைப்பில் நான்காம் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நட்சத்திரத்தை உண்டாக்கினார். ஒன்னாம் அதிகாரத்தின் பதினான்கு, பதினைந்து, பதினாறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர் சுடர்கள் உண்டாக கடவது.
சுடர்கள் உண்டாக கடவது,
அவைகள் அடையாளங்களாகவும்
அவைகள் அடையாளங்களாகவும் காலங்களையும் நாட்களையும் ஆ
காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காக இருக்க கடவது என்றார்.
என்றார்.
அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படிக்கு வானம் என்கிற ஆகாய விரிவிலே
ஆ வானம் என்கிற ஆகாய விரிவிலே
சுடர்களாய் இருக்க கடவது என்றார்.
ஆ ஆயிற்று.
அது அப்படியே ஆயிற்று. தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களை நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார்.
ஆ ஆ இரண்டு சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். இவைகள் எதற்காக உண்டாக்கப்பட்டது? மனுஷன் காலங்களையும் நேரங்களையும் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் வானத்துல தம்முடைய அற்புதமான படைப்பை உண்டாக்கினார். எல்லாவற்றையும் உண்டாக்கி தான் மனுஷனை கொண்டு போய் அந்த தோட்டத்தில் உருவாக்குகிறார். அவைகள் உண்டாக கடவது என்ற ஒன்றே உண்டானது. ஆனால் மனுஷனையோ தம்முடைய சாயலாய் தம்முடைய ரூபத்தின்படி தம்முடைய சுவாசத்தை கொடுத்து அவனை உருவாக்கினார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. சரி, இந்த நட்சத்திரம் உண்டாக்கப்பட்டதனுடைய நோக்கம் நமக்கு வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, மனிதர்களை இந்த நட்சத்திரத்தோடு ஒப்பிட்டு ஆண்டவர் பல இடங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார். மனிதர்களும் நட்சத்திரங்களும் ஒரே சீராய் அது தொடர்ந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்தில் யோசேப்பு ஒரு சொப்பனத்தை கண்டு தன் தன் சகோதரர்களிடத்திலேயும் தன்னுடைய தகப்பனிடத்திலே சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் வாசிக்கலாம்.
நீ சமாதானத்துடனே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய்.
ஆ இல்ல இல்ல பதினைந்து ஆதியாகமம் பதினைந்து ஐந்தாவது வசனத்துல ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற முதல் வாக்குத்தத்தம் வாசிக்கலாம்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார்,
அழைத்து வானத்தை அண்ணாந்து பார்,
நட்சத்திரங்களை எண்ண உன்
நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமோ? நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரத்தை உன்னால் எண்ண முடியாது, அத்தனை படைப்புகள். அதை போலவே உன் சந்ததியும் நான் பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கை கொடுக்கிறார். ஆபிரகாமின் சந்ததி நட்சத்திரங்களைப் போல பெருகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நட்சத்திரங்கள் என்றால் மக்களை குறிக்கிறது. உன் சந்ததியும் நட்சத்திரங்களைப் போல எண்ணிலடங்காமல் இந்த பூமியிலே உண்டாகும். தனி ஒரு மனிதனாய் ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் அழைக்கப்பட்ட இந்த ஆபிரகாம் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் மீண்டும் தன்னுடைய வாக்கை ஆபிரகாமுக்கு சொல்லி நீ பெருகுவாய் என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல யோசேப்பு ஒரு சொப்பனத்தை கண்டு
அவன் வேறொரு சொப்பனத்தைக் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னமும் ஒரு சொப்பனத்தைக் கண்டேன்.
கண்டு நோக்கி ஆ
சூரியனும் சந்திரனும்
சூரியனும் சந்திரனும்
பதினோரு நட்சத்திரங்களும்
பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்று சொன்னான்.
என்னை வணங்கி.
ஒரு சொப்பனத்தை, ஒரு ஒரு கனவை கண்டு தன் தகப்பனிடத்துல சொல்றான், அப்பா சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரம் அப்படி என்று சொன்னால் அவங்க அப்பா பின்னால் அதற்கான விளக்கத்தையும் சொல்றார். நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் உன்னை தாழ விழுந்து பண பணிந்து கொள்ள வேண்டுமோ என்று சொன்ன பொழுது அதை அவன் இருதயத்திலே வைத்து வைத்தான் என்று வசனம் சொல்லுகிறது. அதை தன்னுடைய ஞாபகத்தில் வைத்து கொண்டான். அப்படி என்று சொன்னால் எதிர்காலத்தில் தகப்பனும் தாயும் தன்னுடைய பதினோரு சகோதரர்களும் தன்னை வணங்குவார்கள் என்று சொல்லி தேவன் சொப்பனத்திலே யோசேப்போடு கூட பேசினதை அங்கு நாம் பார்க்கிறோம். இப்போ இதுல குறிப்பிடப்படுகிறது என்ன? நட்சத்திரம் என்பது சகோதரர்களை, உறவுகளை, சொந்தங்களை, ஜனங்களை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே நட்சத்திரம் என்கிற இந்த மக்கள் திரளாய் பெருகினத பொழுது பிசாசுக்கு ஒரு எண்ணம் வந்தது, இந்த நட்சத்திரங்களை ஆளுகை செய்ய வேண்டும், இந்த நட்சத்திரங்களை என் கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் பதினான்காம் அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனத்துல இந்த நட்சத்திரங்கள் என்கிற மனிதர்களை குறித்து பிசாசு ஒரு எண்ணத்தை வைக்கிறான்.
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக.
நான் வானத்திற்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக. இந்த இதை நீங்க வேதப்படி எடுத்துக்கொண்டால் உள்ள இந்த நீங்கள் ஓப்பனா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வானத்தையும் நட்சத்திரங்களையும் குறிக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களிலே தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷர்கள் மேலே தன்னுடைய ஆளுகையை, தன்னுடைய சிங்காசனாசு தன் இருதயத்திலே சொன்னான். லூசிபர் தன் இருதயத்திலே சொன்னான். அப்பொழுதுதான் அவன் தள்ளப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது வானத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நட்சத்திரமாய் கர்த்தர் உன்னையும் என்னையும் பார்க்கிறார், பிரகாசத்தை பார்க்கிறார். உன்னிடத்துல என்னிடத்துல தேவன் உன்னால் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை அவர் பார்க்கிறார்.
ஆகவேதான் இந்த நட்சத்திரங்களுக்கு மேலே ஆளுகை செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருக்கிற இந்த லூசிபரை, இந்த பிசாசை, இந்த வலு சர்ப்பத்தை, இந்த சாத்தானை கர்த்தர் மேற்கொள்ளும்படியாக பூமியிலே ஒரு நட்சத்திரமாய் பிறக்கும்படியாக பிலேயாம் என்கிறதான ஒரு தீர்க்கதரிசிக்கு தம்முடைய வார்த்தையை கொடுக்கிறார். எண்ணாகமம் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் ஏழாவது பதினேழாவது வாக்கியத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல,
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன்.
அவரை தரிசிப்பேன்.